திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவமே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எம்பிரான் திருஞானசம்பந்தர் மலரடிகள் போற்றி போற்றி. திருமுறை ஒன்று, பதிகம் நாற்பத்தி ஆறு, திரு அதிகை வீரட்டானம். திருச்சிற்றம்பலம். பண் தக்கராகம். குண்டை குரல் பூதம் குழும அனல் ஏந்தி கெண்டை பிறழ் தென்னீர் கெடில வட பக்கம் வண்டு மருள் பாட வளர் பொன்விரி கொன்றை விண்ட தொடையலான் ஆடும் வீரட்டானத்தே. அரும்பும் குறும்பையும் அலைத்த மென் கொங்கை கரும்பின் மொழியாளோடு உடன்கை அனல் வீசி சுரும்புன் விரி கொன்றை சுடர்புன் சடை தாழ விரும்பும் அதிகையுள் ஆடும் வீரட்டானத்தே. ஆடல் அழல் நாகம் அரக்கியிட்டு அசைத்து அட பாடல் மறை வல்லான் படுதம்பலி பெயர்வான் மாட முகட்டின் மேல் மதிதோயதிகையுள் வேடம் பல வல்லான் ஆடும் வீரட்டானத்தே. எண்ணார் எயில் எய்தான் இறைவன் அனல் ஏந்தி மன்னார் முழவதிர முதிரா மதி சூடி பண்ணார் மறைபாட பரமன் அதிகையுள் விண்ணோர் பரவ நின்று ஆடும் வீரட்டானத்தே. கரி புன் பூரம் மாய கழிந்தார் இடுகாட்டில் திருநின்று ஒரு கையால் திருவாமதிகையுள் எரியந்திய பெருமான் எரிபுன் சடை தாழ விரியும் பூனல் சூடி ஆடும் வீரட்டானத்தே. துளங்கும் சுடர் அங்கை துதைய விளையாடி இளங்கொம்பன சாயல் உமையோடு இசை பாடி வளங்கொள் பூனல் சூழ்ந்த வயலாரதிகையுள் விளங்கும் பீரை சூடி ஆடும் வீரட்டானத்தே. பாதம் பலரியத்த பரமன் பரமேட்டி பூதம் பூடை சூழ புலித்தோல் உடை ஆக கீதம் உமை பாட கெடில வட பக்கம் வேத முதல்வன் நின்று ஆடும் வீரட்டானத்தே. கல்லார் வரையரக்கன் தடந்தோள் காய்வின் வாட ஒல்லை அடர்த்தவனுக்கு அருள் செய்து அதிகையுள் பல்லார் பகுவாய நகுவெண் தலை சூடி வில்லால் எயில் எய்தான் ஆடும் வீரட்டானத்தே.
நெடியான் நான் முகனு நிமிர்ந்தானை காண்கிலார் பொடியாடு மார்பானை புரிநுளுடை யானை கடியார் கழு நீளம் மலரும் அதிகையுள் வெடியார் தலை ஏந்தி ஆடும் வீரட்டானத்து அரையோடு அலர் பிண்டி மருவி குண்டிகை சுரையோடு உடன் ஏந்தி உடைவிட்டு ஊழல்வார்கள் உரையோடு உரை ஒவ்வாது உமையோடு உடனாகி விரை தோயாளர் தாரான் ஆடும் வீரட்டானத்தே. ஞாழல் கமழ் காழியுள் ஞான சம்பந்தன் வேழம் போரு தென்னீர் அதிகை வீரட்டானத்து சூழும் கழலானை சொன்ன தமிழ் மாலை வாழும் துணையாக நினைவார் வீணை இலரே. திருச்சிற்றம்பலம். எம்பிராட்டி அதிகை நாயகி எம்பிரான் அதிகை வீரட்டநாதர் மலரடிகள் போற்றி போற்றி.